Ante lingua gloriosi.
முப்பது வயதுக்குள் முதுமையா? உங்கள் கண்களில் ஒளிர்வது என்ன இருட்டா? லட்சியமில்லாத இளைஞர் கூட்டமே, ஏன் லட்சத்தீவுகளாய் சிதறி கிடக்கிறாய்? உனக்காக இன்னொருவன் சுவாசிக்க மாட்டானா என ஏங்குகிறாயா? எழுந்திரு. சிகரங்களில் கூடு கட்ட வேண்டிய நீ பாதாளங்களில் பதுங்காதே. வாழ்க்கையை வாழப்பார் அல்லது வாழ்க்கையை வார்க்கப்பார் என்பார் ஒரு கவிஞர். முப்பது வயதுகளிலேயே முடமாகி போனவர்கள் ஏராளம். முப்பது வயதுகளிலேயே தான் சார்ந்த நாட்டிற்கு விடுதலை பெற்று தர வேண்டும் என்று விடுதலை வீரர்களாய் மாறிய இளைஞர்கள் ஏராளம். ஆனால் ஒரு இளைஞன் மட்டும் வரலாற்றையே இரண்டாக பிளந்து போட்டார். தான் வாழ்வதற்கு முன்னும் தான் வாழ்ந்ததற்கு பின்னும் என உலக வரலாறே அவரால் இரண்டாக பிளக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இளைஞனாய் ஒரு இறை அரசு கனவு காண்கிறார். அந்த இறை அரசு கனவை கல்லறையால் அடக்கிவிட முடியவில்லை. கல்லறை பிளக்கிறது. அவருடைய இறை அரசு கனவு நனவாகிறது. அந்த இளைஞனுடைய, நமது ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாட இதோ டிசம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் பிறந்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பேர் உவகை கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? ஏன் அவர் இந்த உலகத்திலே பாலனாய் பிறந்தார் என்றால் ஒரே ஒரு செய்திக்காக மட்டும். அது உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, பூ உலகில் உள்ள அனைவருக்கும் அமைதி உண்டாகுக என்பதற்காகவே, அமைதியை இந்த உலகில் விதைப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இந்த உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காகவே இயேசு உயிர்க்கிறார். இயேசு உயிர்த்த போதும் அந்த சீடர்களுக்கு தோன்றிய போது சொன்ன முதல் செய்தி, உங்களுக்கு அமைதி உண்டாகுக. அன்புக்குரியவர்களே, நமது திருத்தந்தை அவர்களும் இந்த போர் மேகம் சூழ்ந்திருக்கிற, இந்த உலகத்தில் போர் மேகம் சூழ்ந்திருக்கிற, போரின் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில அதைத்தான் நமக்கு செய்தியாக சொல்லுகிறார். இந்த உலகத்திற்கு அமைதி கிடைக்கட்டும் என்று. புனித பிரான்சிஸ் அசிசியாரை போல நாமும் அமைதியின் தூதுவர்களாய் மாற வேண்டிய கட்டாய தருணம் இது. இந்த கிறிஸ்து பிறப்பு நமக்கு விடுக்கிற அழைப்பும் இதுதான். நீங்களும் நானும் அமைதியின் தூதுவர்களாய் மாற வேண்டும். அமைதியை இந்த பூவுலகிற்கு கொண்டு வர இயேசு கண்ட கனவை நனவாக்க நாமும் இறை ஊழியர்களாய், நற்செய்தியின் தூதுவர்களாய், அமைதியின் வித்துக்களாய் இந்த உலகத்தில் புதைக்கப்பட வேண்டும் என்பதை அமைதியின் தூதுவர்களாய் நீங்களும் நானும் மாற இதோ இந்த கிறிஸ்து பிறப்பு நம்மை அழைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த போர் சூழ்ந்திருக்கிற இந்த வேளையிலே, வெள்ள பெருக்கால் மக்கள் அவதி உறுகிற இந்த வேளையிலே கிறிஸ்து பிறப்பு போல கொண்டாட்டங்கள் தேவையா என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். கால் ராணர் மிக அழகாக சொல்லுவார், வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்ந்து கிடக்கிற போது கையறு நிறையிலே என்ன வாழ்ந்து என்ன ஆக போகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு ஏன் வாழ வேண்டும் என்று முடங்கி போய்விடக்கூடாது. நாம் நிச்சயமாக திமிரி எழ வேண்டும், வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும் என்கிற உத்வேகத்தோடு நம்பிக்கையோடு நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிறார். அப்படி வாழ்வதற்கு இது போன்ற விழாக்களும் கொண்டாட்டங்களும் நமக்கு தேவை என்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, அமைதியின் வித்துக்களாய் இதோ பாலன் ஒருவர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார், இதோ உங்களுக்கு ஒளி பிறந்திருக்கிறது. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்கிற நம்பிக்கையோடு நாமும் புறப்படுவோம். அமைதியின் தூதுவர்களாய் நீங்களும் நானும் வாழ்வோம். நம்முடைய சூழலிலே நாம் அமைதியை விதைப்போம். அமைதியின் விழுதுகளாய் நீங்களும் நானும் மாற பிறக்கிற பாலன் நமக்கு உத்வேகமும் உறுதியும் தரட்டும். அனைவருக்கும் நன்றி. கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.